அறிவிப்பாளர் பிரிவு நிலை ஒன்று கருணாமுதய மகாவித்யாலயம் டி அக்ஷயா. ஜே ஜகர்ஷா. பட்டிருப்பு மகாவித்யாலயம் கே ரேணுஜன். இலக்கிய நாடகம் பட்டிருப்பு மகா இலக்கிய நாடகம் திறந்த பிரிவு நிலை ஒன்று பட்டிருப்பு மகாவித்யாலயம். திறந்த பிரிவு நிலை ஒன்று பட்டிருப்பு மகாவித்யாலயம் எஸ் நேகா. இலக்கிய நாடகம் திறந்த பிரிவு நிலை ஒன்று பட்டிருப்பு மகாவித்யாலயம் டி தகானுஜன். இலக்கிய நாடகம் திறந்த பிரிவு நிலை ஒன்று பட்டிருப்பு மகாவித்யாலயம் வை ஜதுஷ். திறந்த பிரிவு நிலை ஒன்று பட்டிருப்பு மகாவித்யாலயம் ஜே பிரிவு நிலை ஒன்று பட்டிருப்பு மகாவித்யாலயம் ஜே ஜதர்ஷா. சிந்து நடை கூத்து பிரிவு திறந்த பிரிவு நிலை ஒன்று தேட்டாத்தீவு. சிந்து நடை கூத்து பிரிவு திறந்த பிரிவு நிலை ஒன்று தேற்றாத்தீவு சிவகலை வித்யாலயம் எம் பிரஸ்வினி. கூத்து நிலை ஒன்று தேற்றாத்தீவு சிவகலை வித்யாலயம் என் மிதுஷயன். சிந்து நடைக்கூத்து சிவகலை வித்யாலயம் தேற்றாத்தீவு ஜி கஸ்மின். சிந்து நடைக்கூத்து தேற்றாத்தீவு சிவகலை வித்யாலயம் we Sayanika. Sindhu நடைக்கூத்து தேற்றாத்தீவு சிவகலை வித்யாலயம் எஸ் லுக்ஷி. வித்யாலயம் ஆர் தக்ஷிதா. சிந்து நடைக்கூத்து நிலை ஒன்று தேற்றாத்தீவு சிவகலை வித்யாலயம். சிந்து நடைக்கூத்து நிலை ஒன்று தேற்றாத்தீவு சிவகலை வித்யாலயம் டி பிரத்யாஷினி. சிந்து நடைக்கூத்து தேற்றாத்தீவு சிவகலை வித்யாலயம் கே கிஷானுகா கிஷானுஜா. சிந்து நடைக்கூத்து தேற்றாத்தீவு கவினுஜா. சிந்து நடைக்கூத்து தேற்றாத்தீவு சிவகலை வித்யாலயம் எஸ் அஸ்வத். அது மாகாண மட்டம் தமிழ் தேற்றாத்தீவு சிவகலை வித்யாலய மாணவர்களுக்கு அவர்களுக்கு. அதனைத் தொடர்ந்து தமிழ் மொழி தினம் தேசிய மட்ட பாராட்டி கௌரவிக்கின்ற நிகழ்வு.
இணைந்திருக்கின்றோம். தொடர்ச்சி கட்டம் இரண்டு சாதனையாளர் பாராட்டு விழா. சோதனைகளை புறம் தள்ளி சாதனைகள் அள்ளி வழங்கி அவர்களை மென்மேலும் ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இணைந்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக செயற்பாடுகளுக்கான சாதனையாளர் பாராட்டு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்வில் அரங்கம் நிரம்பி கிடக்கின்ற இந்த வேளையில் எங்களுடைய மாணவ செல்வங்களின் சாதனைகள் அவர்களை பாராட்டி கௌரவிக்க வேண்டிய படைப்பாக இருக்கின்றது. ஆகவே தேசிய மட்டம் தமிழ் மொழி தின போட்டியிலே வெற்றி பெற்ற பாகோதல் பிரிவு இரண்டு மத்திய கல்லூரி ஏ குவைரகா. மாணவர்கள் இந்த மேடையிலே பாராட்டி கௌரவிக்கின்ற அந்த கௌரவத்தினை பெறுகின்ற போது அந்த மாணவர்களுடைய ஆசிரியர்கள் அல்லது அதிபர்கள் வந்திருந்தால் அந்த மாணவர்களோடு இணைந்து இந்த மேடைக்கு வந்து அலங்கரிக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ஆசிரியர்கள் அல்லது பாடசாலையைச் சேர்ந்த ஆசிரியர்கள் அல்லது அதிபர் வந்திருந்தால் அந்த மாணவர்களோடு நீங்களும் இந்த மேடைக்கு வருகை தந்து இந்த மேடையினை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். பிரிவு இரண்டு நிலை இரண்டு பெரிய கல்லாறு மத்திய கல்லூரி ஏ குவை. பிரிவு ஐந்து நிலை இரண்டு களுதாவளை மகாவித்யாலயம் பி ஜக்ஷயன். தனி நடனம் பிரிவு ஐந்து தேசிய பாடசாலை ஜே ஐதசா. இலக்கிய நாடகம் திறந்த வேகா இலக்கிய நாடகம் திறந்த பிரிவு நிலை மூன்று பட்டிருப்பு மகாவித்யா.
இலக்கிய நாடகம் திறந்த பிரிவு நிலை மூன்று பட்டிருப்பு மகாவித்யாலயம் டி தனுஷிகா. இலக்கிய நாடகம் திறந்த இலக்கிய நாடகம் திறந்த பிரிவு நிலை மூன்று பட்டிருப்பு மகாவித்யாலயம் எஸ் நேஹா. இலக்கிய நாடகம் திறந்த பிரிவு நிலை மூன்று பட்டிருப்பு மகாவித்யாலயம் டி கிஷோதிகா. இலக்கிய நாடகம் திறந்த பிரிவு நிலை மூன்று பட்டிருப்பு மகாவித்யாலயம் டி தஹானுஜன். இலக்கிய நாடகம் திறந்த பிரிவு நிலை மூன்று பட்டிருப்பு மகாவித்யாலயம் வை ஜது பேரவை. நிலை ஒன்று குருக்கள் மடம் கலைவாணி. வெற்றி பெற்ற சாதனை புரிந்த மாணவர்களுக்கான கௌரவம். இலக்கிய நாடகம், பாவதல், அறிவிப்பாளர், தனி மட்டம், தேசிய மட்டங்களை தொடர்ந்து மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய கல்வி வலயங்களிலே, கிழக்கு மாகாணத்தினுடைய கல்வி வலயங்களிலே தனித்துவமானதும் அதே போன்று சாதனைகள் பலவற்றை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய கல்வி வலயமாக பட்டிருப்பு கல்வி வலயம் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் தலைமையில் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இணைப்பாட விதான செயற்பாடுகள் என்ற அடிப்படையில் விளையாட்டுப் போட்டிகள் போட்டிகளிலே வெற்றி பெற்று சாதனை புரிந்த மாகாண மட்டம் மற்றும் தேசிய மட்டத்திலே சாதனை புரிந்த மாணவர்களை பாராட்டி பாராட்டி அவர்களுக்கான வெற்றி சான்றிதழ்கள் மற்றும் வெற்றி கேடயங்களை வழங்கி தொடர்ச்சியாக நாங்கள் இந்த சாதனையாளர்களை பாராட்டி கௌரவிக்கின்ற நிகழ்வு கட்டம் ஒன்று, கட்டம் இரண்டு என தேசிய மட்டம் தமிழ் மொழி தினத்தில் வெற்றி பெற்ற மாணவர்கள், சாதனை புரிந்த மாணவர்களை மாணவர்களையும் பாராட்டி கௌரவிக்க இந்த வேளையில் நாங்கள் காத்திருக்கின்றோம். அதே போன்று இந்த மாணவர்களுக்கு ஒன்று சக்தியாக இருந்து செயற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பாடசாலையினுடைய ஆசிரியர்கள், அந்த ஆசிரியர்களையும் பாராட்டி கௌரவிக்க இருக்கின்றோம். இந்த வேளையிலே மாணவர்களோடு அந்த மாணவர்களை அழைத்து வந்த அவர்களும் இந்த நிகழ்வோடு இணைந்து கொள்ள முடியும். இது எங்களுடைய வலய கல்வி பணிப்பாளரை ஒரு அன்பான தொடர்ச்சியான முறையிலே ஆங்கில மொழி மற்றும் மனைப்பொருளியல் தேசிய மட்டத்தில் தமிழ் மொழி தினத்தில் தின போட்டியிலே இலக்கிய நாடக பெற்ற பட்டிருப்பு மகாவித்யாலய மாணவர்கள் கௌரவிக்க கௌரவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக பாடல் நயத்தல் போட்டியில் தேசிய கலை இலக்கிய பேரவையில் முதலாம் இடம் பெற்ற மாணவி ஏ மேதாஸ்வினி அவர்களுக்கான அந்த சான்றிதழ்களும் சான்றிதழ் வழங்கி வைக்கப்படுகின்றது.
Very popular journalist. He has all the communication with the higher authority.
என்ற பட்டிருப்பு மத்திய மகாவித்யாலய தேசிய பாடசாலையின் மாணவன் பி பிரணவன் இரண்டாம் இடத்தினை பெற்றிருக்கின்றார். தரம் பத்தில் கல்வி கற்கின்ற களுதாவளை மத்திய மகாவித்யாலயம் எம் மகிலாஷ். கணித துணைநிலாவணை மகாவித்யாலயம் மாணவர்கள் ஏ அபிஷான். பட்டிருப்பு மத்திய மகாவித்யாலயம் முதலாம் இடம் பெற்றிருக்கின்றார். மாகாண மட்ட சமூக விஞ்ஞான போட்டியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. மகாவித்யாலயம் ஜமலுதன் இரண்டாம் இடம், மண்டூர் ராமகிருஷ்ண வித்யாலயம் சதுஷ்கன் முதலாம் இடம், களுதாவளை மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை ஆறு இரண்டாம் இடம், குருணவெளி கல்முந்தன்வெளி கஜமுகன் வித்யாலயம் ராமகிருஷ்ண வித்யாலயம் தட்சகி மூன்றாம் இடம். அதை போன்று பழு கல்முந்தல் திருவள்ளுவர் வித்யாலயம் எஸ் அக்ஷயன் இரண்டாம் இடம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற திக்கோடை கணேசா மகாவித்யாலயம் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை ஏ பரிஷ்ணவி மூன்றாம் இடம். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேசிய மட்ட சமூக விஞ்ஞான போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களின் விவரங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செட்டிப்பாளையம் மகாவித்யாலயம் ஜமீர்தன் இரண்டாம் இடம், மண்டூர் ராமகிருஷ்ண வித்யாலயம் ஆதிரன் இரண்டாம் இடம், மண்டூர் ஸ்ரீ ராமகிருஷ்ண வித்யாலயம் கே கவிதனா இரண்டாம் இடம், மண்டூர் ஸ்ரீ ராமகிருஷ்ண வித்யாலயம் பி பி தக்ஷதி இரண்டாம் இடம், பல்முந்தல் திருவள்ளுவர் வித்யாலயம் எஸ் அக்ஷயன் முதலாம் இடம், ராமகிருஷ்ண வித்யாலயம் பி பிரகவி முதலாம் இடம், பட்டிருப்பூர் பட்டிருப்பூர் மத்திய மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை ஆர் நிருஷிகா மூன்றாம் இடம். அதனைத் தொடர்ந்து மண்டூர் ராமகிருஷ்ண வித்யாலயம் பி திவானி, வித்யாலயம் எஸ் கிருத்திகேஷ், மண்டூர் ஸ்ரீ ராமகிருஷ்ண வித்யாலயம். அதனைத் தொடர்ந்து தேசிய மட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேசிய மட்டத்தில் மென்பொருள் போட்டியிலே வெற்றி பெற்ற மாணவர்கள். அதனைத் தொடர்ந்து விளையாட்டு போட்டிகளிலே வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான கௌரவம் தொடர். கிழக்கு மாகாண பாடசாலை மற்ற மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள். அதன் அடிப்படையில் பதினாறு வயதுக்குட்பட்ட பதினாறு வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கான உயரம் பாய்தல் போட்டியில் முதலாம் இடம் தேசிய மட்டத்தில் பதினாறு வயது பதினாறு வயதுக்கு தோல்விட்டி பாய்தல் மூன்றாம் இடம் பழுதாவளை மகாவித்யாலயம், மூன்றாம் இடம் பழுதாவளை மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை எம் யுகசிகா. எண்ணூறு மீட்டர் ஓட்ட போட்டி இரண்டாம் இடம் பழுதாவளை மகாவித்யாலயம். பதினாறு வயதுக்கு பதினாறு வயதுக்கு ருதர்ஷா.
நூறு மூன்றாம் இடம் களுதாவளை மகாவித்யாலயம் என் ருதர்ஷா. இருநூறு மீட்டர் ஓட்டம் முதலாம் இடம் களுதாவளை மகாவித்யாலயம் எம் மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை எம் தினோஜினி. நான்கு தர நூறு மீட்டர் முதலாம் இடம் களுதாவளை மகாவித்யாலயம். பதினாறு வயதுக்கு நீளம் பாய்தல் இரண்டாம் இடம் களுதாவளை மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை டி லவீனா. பதினாறு வயதுக்கு நான்கு தர நூறு மீட்டர் மூன்றாம் இடம் களுதாவளை மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை கே கபிஷனா. பதினாறு வயதுக்கு நான்கு தர நூறு மீட்டர் மூன்றாம் இடம் களுதாவளை மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை எம் சனுஷ்கா. பதினாறு வயதுக்கு நான்கு தர நூறு மீட்டர் மூன்றாம் இடம் களுதாவளை மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை என் பவிஷயா. நான்கு தர நூறு மீட்டர் மூன்றாம் இடம் களுதாவளை மகா பதினாறு வயதின் கீழ் குண்டு போடுதல் இரண்டாம் இடம் களுதாவளை மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை ஜே கதிலக்ஷயா. பதினாறு வயதின் கீழ் நானூறு மீட்டர் இரண்டாம் இடம் களுதாவளை மகாவித்யாலயம் இ சபிலக்ஷா. நான்கு தர நூறு மீட்டர் மூன்றாம் இடம் களுதாவளை மகாவித்யாலயம் இ ஷபிலக்ஷா. நான்கு தர நூறு மீட்டர் நான்கு தர நானூறு மீட்டர் மூன்றாம் இடம் களுதாவளை மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை டி ஷலுக்ஷிகா. நான்கு தர நூறு நான்கு தர நானூறு மீட்டர் மூன்றாம் இடம் பதினாறு வயதின் கீழ் களுதாவளை மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை என் அஸ்வரினா. பதினாறு வயதின் கீழ் நான்கு தர நூறு மீட்டர் நான்கு தர நானூறு மீட்டர் மூன்றாம் இடம் களுதாவளை மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை ஆர் நிஷாலினி. இருபது வயதின் கீழ் நூறு மீட்டர் முதலாம் இடம் செட்டிபாளையம் மகாவித்யாலயம் ஜே ரக்ஷயா. இருபது வயதின் கீழ் இருநூறு மீட்டர் பாய்தல் முதலாம் இடம் செட்டிபாளையம் மகாவித்யாலயம் கே வட்ஷாயினி. செட்டிபாளையம் மகாவித்யாலயம் கே மதுமிதர். பதினெட்டு வயதின் பதினெட்டு வயதின் கீழ் கோலண்டி பாய்தல் பதினெட்டு வயதின் கீழ் எண்ணூறு மீட்டர் இரண்டாம் இடம் செட்டிபாளையம் மகாவித்யாலயம்.
முப்பாச்சில் மூன்றாம் இடம் பட்டிருப்பு மத்திய மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை எம் மிதுர்ஷன். கண்ணகி வித்யாலயம் ஆர் டானியல். தொடர்ச்சியாக இந்த கௌரவத்தை வழங்கியதற்காக பட்டிருப்பு கல்வி வலயத்தின் பிரதி கே லிவிகா. மண்டூர் பதிமூன்று விக்னேஸ்வரா மகாவித்யாலயம் கே விதுஷிகா. மண்டூர் பதிமூன்று விக்னேஸ்வரா மகாவித்யாலயம் இ கம்சனா. இருபது வயதுகள் பெண்களுக்கான கிரிக்கெட்டில் மூன்றாம் இடம். மண்டூர் பதிமூன்று விக்னேஸ்வரா மகாவித்யாலயம் எஸ் சதிகா. மண்டூர் பதிமூன்று விக்னேஸ்வரா மகாவித்யாலயம் எம் ஹிமோனிஷா. பதிமூன்று விக்னேஸ்வரா மகாவித்யாலயம் ஆர் நிஜானிகா. மண்டூர் பதிமூன்று விக்னேஸ்வரா மகாவித்யாலயம் ஜே பெதுஸ்கா. மண்டூர் பதிமூன்று விக்னேஸ்வரா மகாவித்யாலயம் ஆர் பவிஷிகா. தொடர்ச்சியாக தேசிய மட்ட சித்திர போட்டியில் மூன்றாம் பெண்களுக்கான எல்லை இரண்டாம் இடம். இருபது வயதுகள் பெண்களுக்கான எல்லை இரண்டாம் இடம். பணிப்பாளர் திருவாளர் சுரேஷ் ஐயா அவர்களை அன்பாக அழைத்திருக்கின்றோம். பாஸ்கெட் பால் இருபது வயதுகள் ஆண்கள், களுதாவளை மகாவித்யாலயம் டி மகாவித்யாலயம் தேசிய பாடசாலை ஜே. களுதாவளை மகாவித்யாலயம் டி விதுக்ஷன். களுதாவளை மகாவித்யாலயம் எஸ் சிதுவர்ஷன். களுதாவளை மகாவித்யாலயம்.